Welcome Bangalore to Salem. இன்றைக்கி நான் அமாவாசை நாள், அதனால் சிம்பிளாக ரெண்டு பொரியல், ஒரு சேமியா பாயசம் பண்ணியிருந்தேன், வெல்லம் நெய் போட்டு மட்டுமே. ஒரு நாலு காய் மாங்காவோட சேர்த்து ஒரு சாம்பார், அவரைக்காய் பொரியல், அகத்திக்கீரை பொரியல், அவ்வளோதாங்க. வடை மட்டும் செஞ்சுருந்தேன். சிம்பிளாக செஞ்சு கும்பிட்டாச்சு. இன்றைக்கி தான தர்மங்கள் செஞ்சால் ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் தான தர்மம் செய்கிறதுக்கு நான் இருக்கிற இடம் கரெக்ட், அதாவது ஏற்றதாகவே இல்லை. நான் போகணுன்னா சேலம் போய் தான் தான தர்மமே செய்யணும். அங்கே வந்து ஸ்ட்ரீட்டில் ஏழைகளெல்லாம் இருப்பாங்க. அவங்கள நான் தேடி ஒவ்வொரு இடமா கண்டுபிடிச்சி அவங்களுக்கு கொடுப்பேன். முந்தியெல்லாம் செஞ்சிட்ருந்தேன். சேலம் போய் சாப்பாடெல்லாம் எடுத்துகிட்டு போய் கொடுப்பேன். ஆனால் இப்போ என்னால் முடியல. இது பூஜை எல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு நம்ம இப்போ பஸ் ஏறி போகிறதுக்குள்ளார மத்தியான டைம் ஆகிடும். எனக்கே ரொம்ப டயர்டு. அதனால் நான் இருக்கிற இடத்துல ஏற்ற மாதிரி ஒரு ஏழை எளியவர்கள் யாருமே இங்கே கிடையாது. அவங்கள கூப்பிட்டு நம்ம சாப்பாடு போடுற அளவுக்கு இங்கே எல்லாமே தூரமாக தான் இருக்கிறாங்க. அதை நினச்சி தான் எனக்கு ரொம்ப கவலையாக இருக்கும். கிராமத்தில் எல்லாருமே வருவாங்க. நம்ம கூப்பிட்ட உடனே சாமி கும்பிட்றோன்னு சொன்னாவே வந்து ஒரு 10-15 பேராவது வந்து சாப்பிட்டுட்டு போவாங்க. அப்போ இருக்கிற மனநிறைவு இருக்குது பாருங்கள், அலாதி தான். அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். நம்ம சாமியும் கும்பிட்டு 10 பேர் வந்து சாப்பிட்டாங்களேங்கிற மன நிம்மதியும் கிடைக்கும். ஆனால் இப்போ நான் இங்கே இருக்கிற இடத்துல அந்த மாதிரி மக்கள் கிடையாது. எனக்கு இந்த நேரத்துலலாம் இப்படி இருக்கிறேனேன்ட்டு ரொம்ப கவலைப்பட்டுட்டு. யூடியூபால் நிறைய பேர் எனக்கு ஃப்ரெண்ட்ஸாக கிடச்சிருக்காங்க, மகளாக கிடச்சிருக்காங்க, தங்கையாக கிடச்சிருக்காங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷம். யூடியூப்பால் நான் இந்த அளவு கொடுத்து வச்சுருக்கேங்கிறது கடவுளின் அருள் தான். பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.